Hey buddies, welcome back to T M Novels. நாம் டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான சிறுகதை பார்த்தீங்கன்னா, ஆபத்து காலத்தில் உதவுவது தான் உண்மையான நட்பு. காட்டில் பலம் கொண்ட ஒரு யானை வாழ்ந்து வந்தது. அதன் பெரிய உருவம் கண்டு மற்ற விலங்குகள் பறவைகளும் அதனுடன் ஒதுங்கியே இருந்தன. இதனால் யானை நண்பர்கள் இன்றி தனிமையில் தவித்தது. தன்னோடு நட்புடன் பழக ஒரு நண்பன் தேடியது. நாமே சென்று ஒரு நட்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று எண்ணத்தில் காட்டுக்குள் நடக்க ஆரம்பித்தது. வழியில் ஒரு மரத்தில் குரங்கை கண்டது. குரங்கே, நான் யாருடன் நட்பு கிடைக்காமல் மிகவும் மன வேதனையுடன் உள்ளேன். என்னை உன் நண்பனாக ஏற்றுக்கொள்வாயா என்றது. அதை கேட்ட குரங்கு ஹிஹி என்று சிரித்தது. ஏன் சிரிக்கிறாய்? யானையாரே, நான் மரத்துக்கு மரம் தாவபவன், நீரோ தரையில் நடப்பவர். நாம் எப்படி நண்பராக இருக்க முடியும்? என்னை போல் உன்னால் மரம் தாவ முடிந்தால் மட்டும் நட்பு சாத்தியம் என்று சொல்லிவிட்டு ஓடியது. அடுத்ததாக மரத்தின் மீது அமர்ந்தபடி கூ கூ என்று குயில் கூவுவதை கேட்டது யானை. ஆஹா, என்ன இனிமையான குரல் வளம்! இந்த குயிலிடம் நட்பு கொண்டால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைத்த யானை, குயிலே, என்னை உன் நண்பனாக ஏற்றுக்கொள்வாயே என்று கேட்டது. என்னை போல் உம்மால் இனிமையாக பாட முடியுமா? அப்படி பாடுவதாக இருந்தால் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றது குயில். யானை சோகத்துடன் திரும்பி நடந்தது. பாதையில் மயில் ஒன்று தன் தோகையை விரித்து அழகாக ஆடிக்கொண்டிருந்தது. மயிலின் ஆட்டத்தை கண்ட யானை மெய் மறந்து நின்றது. ஆஹா, மயில் எவ்வளவு அழகாக ஆடுகிறது! இதனுடன் நட்பு கொண்டால் தினமும் இதன் ஆட்டத்தை கண்டு ரசிக்கலாம் என்று நினைத்தது யானை. மயிலிடம் தன் விருப்பத்தை கூறியது. யானையாரே, நீ ஆசைப்படுவது வினோதமாக உள்ளது. என் திறமைக்கு முன்னால் நீ எல்லாம் பூஜ்ஜியம். தள்ளி போங்கள் என்று தோகையை ஆட்டிக்கொண்டு சென்று விட்டது. அப்பொழுது ஒரு எலி வந்தது. உடனே தன் கோரிக்கையை அதனிடம் வைத்தது. யானையாரே, உம்மோடு நட்பு கொள்வது எனக்கும் ஆசைதான். ஆனால் நாம் இருவரும் உருவ வேறுபாடு மலைக்கும் மகுடுக்கும் உள்ளது. நீ நீங்கள் என்னை போல் உருவத்தை சிறிதாக்கி கொண்டு வந்தால் அப்பொழுது நட்பு கொள்ளலாம் என்றது எலி. சற்றென்று புதரிலிருந்து வெளியே வந்தது ஒரு புலி. அதன் பிடியில் குரங்கு மாட்டிக்கொண்டு உயிருக்கு போராடியது. அதன் வேதனை குரல் கேட்ட யானை ஓடி வந்து புலியுடன் போராடியது. யானையின் பலத்தால் புலியால் சமாளிக்க முடியவில்லை. யானை புலியை தூக்கி வீசியது. என்னை விட்டுவிடு, இனி நீ இருக்கும் பக்கம் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு தலைதெறிக்க ஓடி மறைந்தது புலி.
அதுவரை மறைவில் நின்று வேடிக்கை பார்த்த குரங்கு, மயில், குயில், எலி எல்லாம் வெளியே வந்தன. யானையாரே, எங்களை மன்னிக்க வேண்டும். நாங்கள் தங்கள் மிகவும் இழிவாக பேசிவிட்டோம். இந்த புலியால் பலர் உயிர் இழந்துள்ளனர். தக்க சமயத்தில் புலியிடமிருந்து எங்களை காப்பாற்றியதற்கு எங்களை கர்வத்தை அளித்துவிட்டீர் என்று உருக்கமாக பேசியது குரங்கு. என்னையும் மன்னித்து விடுங்கள். ஆபத்து காலத்தில் உதவுவதுதான் நல்ல நண்பனுக்கும் உண்மையான நட்புக்கும் இலக்கணம் என்றது மயில். யானையாரே, உம்மை நண்பனாக அடைவதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றது குயில். தனக்கு நண்பர் கிடைத்த மகிழ்ச்சியில் அவர்களோடு கொண்டாடி மகிழ்ந்தது யானை. நன்றி மக்களே.